ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நிலவின் நாயகன் நாவல் பகுதி எட்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மருத்துவமனையை அடைந்ததும் செழியன் காரிலிருந்து இறங்க தயாராக, பிளீஸ் சார், நீங்க கார்ல இருந்து இறங்க வேண்டாம் என்று கூறி அவனை தடுத்த நிலா, ஒரு நிமிஷம் இருங்க சார், நான் இப்ப வந்துடுறேன் என்று கூறிவிட்டு ஓடிச் சென்று வீல் சேரோடு அட்டெண்டரையும் அழைத்து வந்தாள். அவன் வீல் சேரில் ஏறி அமர அட்டெண்டர் வீல் சேரை தள்ளியபடியே மருத்துவமனைக்குள் வர மேற்படி நடவடிக்கைகள் படுவேகமாக நடந்தேறியது. தமிழ் தெரியாத அந்த மருத்துவரிடம் மிகவும் சரளமாக ஆங்கிலத்தில் பேசியவளை வேதனையின் இடையிலும் வியந்து ரசித்தான் செழியன். அவனுக்கு உடனே சிகிச்சை அளிக்கப்பட்டது. மருந்து மாத்திரையை கொடுத்த மருத்துவர் மூன்று நாள் கழித்து தன்னை வந்து பார்க்குமாறு கூறி அனுப்பி வைத்தார். வீடு திரும்பும் போதும் நிலாதான் காரை ஓட்டினாள். அவனை அவனது அறையில் பத்திரமாக கொண்டு வந்து படுக்க வைத்துவிட்டு அவள் அங்கிருந்து நகர, ஒரு நிமிஷம் நிலா, உங்ககிட்ட பேசணும். முழுசா பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி ஏதேதோ நடந்து போச்சு. நின்று நிதானமாக திரும்பி அவனை பார்த்தவள் குறும்பாக சிரித்தாள். இன்னும் பேசி முடியலையா சார் என்று அவள் கேட்க அவளை முறைத்தவன், இன்னும் கத்தி ஏதாவது ஒளிச்சு வச்சிருக்கியா என்று கேட்டான். சாரி சார், ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிலா? நீ எப்படி என்ன தப்பா நினைக்கலாம்? நான் உன்கிட்ட தப்பா ஒரு வார்த்தை பேசி இருப்பேனா? இல்ல தப்பா ஒரு பார்வையை தான் உனக்கு நேரா வீசி இருப்பேனா? எதை வச்சு நான் தப்பானவன் நீ முடிவு பண்ண? என்னை எதுக்காக நீ சந்தேகப்பட்ட? அவள் நடந்ததை கூற, ஓ நோ, நான் ஏதோ சிந்தனையில இருந்தேன். நீ எழுந்து உட்காரும் போதுதான் நீ எழுந்ததையே நான் கவனிக்கிறேன். உனக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருந்திருந்தா நீ அதை அப்பவே என்கிட்ட கேட்டிருக்கலாமே நிலா. எதுவா இருந்தாலும் முகத்துக்கு நேரா பேசணும். மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேசக்கூடாது. அது பெரிய பெரிய இழப்புகளை தான் தேடி தரும். மனம் விட்டு பேசினாலே பாதி பிரச்சனை தீர்ந்துடும். அதை பண்ணாததால எவ்வளவு நஷ்டங்கள், உயிர் சேதங்கள் நான் அதை அனுபவிச்சிருக்கேன். அந்த வலியும் வேதனையும் என்னுடைய எதிரிக்கு கூட கிடைக்க கூடாதுன்னு கடவுள்கிட்ட மனமாற வேண்டிட்டு இருக்கேன். சாரி சார், ஏதோ தெரியாம. It's okay. ஆமா சார், நான் உங்களை சந்தேகப்பட்ட விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? உன் கழுத்துல தொங்குதே செயின், அதுதான் உன்னை காட்டி கொடுத்தது. ஏன் செயினா? ஆமா, அதை காணோம்னு நீ சொன்னல, அதை தேடி நான் ஹாஸ்பிட்டல் போகும்போதுதான் நீ ரெண்டு சிஸ்டர்ஸ் கிட்ட உன்னுடைய ட்ரெஸ்ஸ மாத்தினது யாருன்னு சொல்லி கேட்டல, அந்த சிஸ்டர்ஸ்ல ஒருத்தர் உன்னை எனக்கு முன்ன பின்ன பழக்கம் இல்லைன்னு நினைச்சு நீ சொன்ன விஷயங்கள் எல்லாம் அப்படியே என்கிட்ட சொல்லிட்டாங்க. நாவை கடித்து கொண்டவளின் தலை குனிந்தது. நிலா, சில விஷயங்களை ரகசியமா நம்ம செய்யும் போது அது ஒரு நாள் இல்ல ஒரு நாள் வெளியே தெரிய வரும். அன்னைக்கு இப்படிதான் உன்னை மாதிரி தலை குனிஞ்சு நிக்கணும். Sorry sir.
சரி, அதை விடு. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே. தலையை உயர்த்தி அவனை பார்த்தவள், கேளுங்க சார். நீ உண்மையிலேயே டுவெல்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கியா? சிரித்தவள், இல்ல சார். அப்புறம் ஏன் நீ டுவெல்த்தோட படிப்பு நிறுத்திட்டேன்னு சத்யா அம்மா சொன்னாங்க. அதுதான் உண்மை. புரியல. அது ஒரு பெரிய கதை சார். அதை சொல்ற ஒரு மனநிலையில இப்ப நான் இல்ல. அவள் முகம் வாடியது, விழிகள் நிறைந்து விட்டது. சரி, நானும் அதை கேட்கல. நீ என்ன படிச்சிருக்க? எம்பிஏ முடிச்சிருக்க சார். உண்மையாவா? பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லையே சார். உங்ககிட்ட பொய் சொல்லி எனக்கு என்ன கிடைக்க போகுது? எனக்கு என்ன லாபம்? ஓகே, அப்படின்னா எனக்கு நீ ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்ன சார்? பாண்டிச்சேரியில இருக்கிற என்னுடைய ஆபீஸ நீ பாத்துக்கிறியா? புரியல சார். என்னுடைய ஆபீஸ் மேனேஜரா நான் உன்னை நியமிக்க போறேன். என் ஆபீஸ நீ தான் பாத்துக்கிற. அவள் செவிகளை அவளால் நம்ப முடியவில்லை. உண்மையாவா சார்? எஸ். மாசம் டூ லேக் சேலரி. அப்புறம் இந்த வீடு, நீ இப்ப ஓடிட்டு வந்திய காரு, இது ரெண்டும் நீ வேலையில இருக்கிற வரைக்கும் உனக்கு சொந்தம். சார், உண்மையாவா சார்? அவளுக்கு மகிழ்ச்சி தாழவில்லை. எஸ். ஆனா சார், எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. சிரித்தவன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உன்னுடைய ஃபேமிலியை வழி நடத்திட்டு போறது நீதான். அது உண்மைதானே? அது உண்மைதான் சார். ஆனா என்னுடைய ஃபேமிலி மாதிரி இல்லையே உங்க ஆபீஸ். நீ ஏன் ரெண்டையும் ரெண்டா நினைக்கிற?
அவனது அந்த கேள்வி.
அவள் மனதில் எழுந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விடையானது. ஓகே சார், நான் உங்க ஆபீஸ பாத்துக்கிறேன். ஒரு புது தெம்போடு அவள் கூற, இனி பாண்டிச்சேரி அலுவலகத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை என்று மனதில் நினைத்தான் செழியன். விடிந்ததும் முதல் வேலையாக சத்யா அம்மாவிடமும் மதியிடமும் நிலாவுக்கு தன் அலுவலக பொறுப்பை கொடுப்பதாக கூறிய செழியனை இருவரும் வியப்போடு பார்த்தனர். அக்கா எப்படி? புரியாமல் மதி கேட்க, எம்பிஏ முடிச்ச நிலாவுக்கு இந்த பதவி ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் செழியன் புன்னகையோடு கூற, மதியும் அம்மாவும் புரியாமலும் நம்ப முடியாமலும் நிலாவை பார்த்தனர். அக்கா, நீ டுவெல்த் ஃபெயில் தானே? ரெண்டு சப்ஜெக்ட் போயிடுச்சுன்னு தானே சொன்ன? அந்த ரெண்டு சப்ஜெக்டையும் எப்படியாவது எழுதி எடுன்னு அம்மா கெஞ்சி கெஞ்சி சொல்லியும் நீ எழுதி எடுக்கவே இல்லையே. புன்னகைத்த நிலா, எல்லா சப்ஜெக்ட்லயும் தொண்ணூறுக்கு மேல மார்க் வாங்கின நான் எதுக்காக மதி நீ டுவெல்த் எழுதணும்? நூறு பர்சன்டேஜ் மார்க் வாங்கவா? குறும்பாக கேட்ட நிலாவை ஓடி வந்து கட்டி கொண்ட மதி, நான் நினைச்சேன்கா நீ டுவெல்த் ஃபெயில் ஆகி இருக்க மாட்ட. அப்பா அப்படி சொல்ல சொன்னாரா? அதை விடு, நான் டுவெல்த் பாஸ் ஆயிருப்பேன்னு உனக்கு எப்படி தெரியும்? டென்த்லயும் சரி டுவெல்த்லயும் சரி நான் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கேன்னா அதுக்கு காரணம் நீதான். நீதான் எனக்கு டியூஷன் எடுத்த. நீ எடுத்த டியூஷன்ல நான் தொண்ணூறுக்கு மேல மார்க் எடுக்கும் போது நீ எப்படிக்கா தோத்து போவ? அந்த சந்தேகம் எனக்கு அப்பவே இருந்தது. ஆனா கேட்க தான் பயமா இருந்தது, அதனாலதான் கேட்கல. டுவெல்த் ஃபெயில் ஆனதா சொன்ன நீ எப்படிக்கா எம்பிஏ முடிச்ச? வேலு மாமா தயவுல தான் பிபிஏ முடிச்சேன். ஆனா எம்பிஏ இப்பதான் முடிச்சேன்.
ஒரு ஆறு மாசம் ஆச்சு. ஆமா நிலா, நீ எங்க கார் ஓட்ட கத்துக்கிட்ட? ரொம்ப சூப்பரா கார் ஓட்டுற. ஐயோ சார், கார் ஓட்டுறதுன்னா இவளுக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி. அக்கா எட்டாவது படிக்கும் போதே டிரைவிங் ஸ்கூல் நடத்திட்டு இருந்த எங்க மாமாவோட டிரைவிங் ஸ்கூல்ல போய் உட்கார்ந்துடுவா. மாமா இவளுக்கு அப்பவே கார் ஓட்ட கத்து கொடுத்துட்டாரு. டென்த் படிக்கும் போதே சூப்பரா கார் ஓட்டுவா சார். பதினெட்டு வயசு ஆனதும் மாமாவே இவளுக்கு லைசன்ஸ் எடுத்து கொடுத்துட்டாரு. மாமா உயிரோட இருந்த வரைக்கும் எப்பவும் மாமாவோட டிரைவிங் ஸ்கூல்ல போய் உட்கார்ந்துடுவா. மாமாவுக்கு துணையா இருந்து நிறைய பேருக்கு இவ கார் ஓட்ட கூட கத்து கொடுத்திருக்கா சார். மாமா தவறுனதுக்கு அப்புறமா எங்களுக்கு உதவிக்கு கூட ஆள் இல்லாம போச்சு. அதுக்கப்புறமா அப்பாவும் தவறிட்டாரு. அதோட எல்லாமே முடிஞ்சு போச்சு. மதியின் விழிகள் மட்டுமல்ல, நிலாவின் விழிகளும் அம்மாவின் விழிகளும் பனித்தது. ஓகே ஓகே, சோகங்களை எல்லாம் அப்படியே மூட்டை கட்டி வச்சுட்டு வாழ்க்கைய சந்தோஷமா வாழ பாருங்க. வழிந்த கண்ணீரை மூவரும் துடைத்து கொண்டனர். ஆமா சார், இவ கார் ஓட்டுனது நீங்க எப்ப பாத்தீங்க? அதை கேட்டதும் நிலாவும் செழியனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அம்மாவின் விழிகளும் மதியின் விழிகளும் ஆவலோடு இருவரையும் பார்த்தது. இல்ல, நிலா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தார்ல, திருப்பி வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது எனக்கு கார் ஓட்ட தெரியும், நான் கார் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி சும்மா சொன்னா, நானும் சரி ஓட்டுன்னு சொல்லி கொஞ்ச நேரம் கார் ஓட்டுறதுக்காக கொடுத்தேன். சூப்பரா ஓட்டுனா. அத அப்பவே இவகிட்ட கேட்டிருக்கலாமே. இவ வேற விஷயம் புரியாம கேள்வி மேல கேள்வி கேட்டு உயிரை வாங்கிட்டு இருக்காளே. முணுமுணுத்தாள் நிலா. என்னக்கா சொன்ன? இல்ல இல்ல, அவரே சொல்லுவாரு பதில. சற்று தயங்கிய செழியன், இல்ல நான் அதை அப்பவே கேட்டேன், ஆனா அந்த டைம்ல திடீர்னு எதிர்ல ஒருத்தன் ரொம்ப ஃபாஸ்டா பைக்கை ஓட்டிட்டு வந்தானா, அத பார்த்ததும் எங்க பேச்சு அப்படியே திசை மாறி போயிடுச்சு. அதுக்கப்புறமா அதை பத்தி அவகிட்ட கேட்கல என்று கூறி சமாளித்தான். கடைசி வரை அவனுக்கு ஏற்பட்ட காயத்தை பற்றி செழியனும் சரி நிலாவும் சரி அம்மாவிடமும் மதியிடமும் கூறவே இல்லை. அப்பாடா, எப்படியோ சமாளிச்சுட்டாரு. நிம்மதி பெருமூச்சு விட்டாள் நிலா. அவனது விழிகள் இப்போது நிலாவை பார்த்தது. டீப்போ மீது இருந்த கார் கீ மற்றும் வீட்டு கீயை எடுத்து நிலாவிடம் கொடுத்தவன், இனிமே என்னுடைய ஆபீஸும் இந்த வீடும் நீ என் ஆபீஸ்ல வேலை பாக்குற வரைக்கும் உனக்கு சொந்தம். இரண்டையும் கையில் வாங்கும் போது நிலாவின் விழிகள் நிறைந்தது. அப்புறம் உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொல்லி சொன்னல, நான் இங்க ஒரு வாரம் இருந்து உனக்கு கொஞ்சம் விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு போறேன். எல்லாமே ரொம்ப ஈஸி தான், நீ சட்டுன்னு புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன் என்று கூறியதோடு நிறுத்திக் கொள்ளாமல் தன் லேப்டாப்பை எடுத்து வந்து அப்போதே அவளுக்கு ஒரு சில விஷயங்களை கற்றுக் கொடுத்ததோடு ஒரு புது லேப்டாப்பையும் அவளுக்கு கொடுத்தான். நிலாவுக்கு வேலை கிடைத்த விஷயத்தை முருகனுக்கு போன் செய்து பெருமையாக கூறிய அம்மா, அக்கா எம்பிஏ முடிச்சிருக்காப்பா என்று மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் கூறுவது நிலாவின் செவியை எட்டியது.
இரண்டு நாட்களுக்கு பின் மதி கோயம்புத்தூர் கிளம்பி விட்டாள். மூன்று நாள் கழித்து தனியாக மருத்துவமனைக்கு வந்து தன் காயத்தை காண்பித்து மருந்து மாத்திரையை வாங்கி வந்த செழியன் ஒரு வாரம் கழித்து நிலாவை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். அவளை பரிசோதித்த மருத்துவர் எந்த பிரச்சனையும் இல்லை என்று கூற தன் அலுவலக பொறுப்பை நிலாவிடம் ஒப்படைத்து விட்டு சென்னை கிளம்பிவிட்டான். நிலா தனியாக அலுவலகத்தை வழி நடத்துவதை சிசிடிவி வழியாக கண்காணித்துக் கொண்டிருந்த செழியனுக்கு மகிழ்ச்சி தாழவில்லை. அவன் எதிர்பார்த்ததை விட மிகவும் அழகாகவே அலுவலகத்தை நடத்தி செல்கிறாள். சந்திரபோஸ் அண்ணாவை அழைத்து நிலாவை காண்பித்தவன், அண்ணா, இந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இவளையே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் என்று கூற நிலாவை இன்னும் ஒரு முறை பார்த்த சந்திரபோஸின் இதழ்களில் புன்னகை. இந்த பொண்ணா சூப்பரா இருக்கா, உனக்கு ரொம்ப பொருத்தமா இருப்பா. ஆனாலும் இந்த பொண்ணை பத்தி இன்னும் கொஞ்சம் நல்லா விசாரிச்சதுக்கு அப்புறமா கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற? நீங்க எதுவா இருந்தாலும் என்னுடைய நன்மைக்கு தான் சொல்லுவீங்க, நன்மைக்காக தான் எதையும் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும்னா. நிலா விஷயத்தை நான் உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன். நிலாவோட சொந்த ஊர் தேனி. தேனி பக்கத்துல ஏதோ சித்தூர்னா அப்படி என்னவோ பேர் சொன்னாங்க. நான் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்ககிட்ட சொல்றேன். நீங்க போய் நிலாவை பத்தி விசாரிங்க. நீங்க என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன். ஓகே, அப்படின்னா இந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன் என்று கூறி சென்றவர் ஒரு மாதம் கழித்து தலையை தொங்க போட்டுக்கொண்டு அவன் முன்னால் வந்து நின்றார். என்னாச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கீங்க? சரியா, நீ நிலாவை ரொம்ப சின்சியரா காதலிக்கிறியோ? அப்படியெல்லாம் இல்ல, நிலாவை எனக்கு பிடிச்சிருக்கு, அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். ஏன்னா? அப்பாடா, நிம்மதி பெருமூச்சு விட்டா சந்திரபோஸ். அப்படின்னா சரியா, உனக்கு நிலா வேண்டாம். ஏன்னா நிலா மேல ஒன்னு ரெண்டு பழிகள் இருக்கு. பழியா? ஓ, நம்ம மீனம்பாக்கம் ஆபீஸ் மேனேஜர் சந்திரகாந்துடைய வீட்டுல அவருடைய மனைவி நகையை திருட்டின அந்த கேஸா? அது வீண் பழின்னு தான் நான் நினைக்கிறேன். அது வீண் பழியா இருக்கலாம்ப்பா. ஆனா தேனியில போய் நிலா குடும்பத்தை பத்தி விசாரிக்கும் போது எல்லாருமே ரொம்ப நல்ல குடும்பம்னு சொன்னாங்க. ஆனா நிலாவோட அப்பா அந்த ஊர் பெரிய மனுஷன் சுந்தரலிங்கத்துக்கிட்ட இருந்து ஒரு மூணு லட்சம் ரூபாய் கடனா வாங்கி இருக்காரு. அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாம அவர் அவஸ்தைப்படும் போது அந்த பெரிய மனுஷன் வந்து நிலாவை இழுத்துட்டு போயிட்டதாவும் நிலா கிட்ட அவரு தப்பா நடந்துகிட்டதாவும் ஊருக்குள்ள ஒரு பேச்சு. அதனாலேயே அவளை காதலிச்ச பையன் கூட அவளை கல்யாணம் பண்ணிக்காம விட்டுட்டு போயிட்டதா ஊருக்குள்ள பேசிக்கிறாங்கப்பா. அதுதான் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்புறம் இந்த திருட்டு பழி, அதுலயும் எந்த அளவு உண்மை இருக்குன்னு நமக்கு தெரியாது. நான் அதை பத்தி டீப்பா விசாரிக்க போகல. எந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டதுமே நிலா உனக்கு ஏத்த பொண்ணு இல்லைன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஆனா நீ சின்சியரா அவளை காதலிக்கிறேன்னு சொல்லி இருந்தா இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டேன். கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிதான் சொல்லியிருப்பேன். நீ காதலிக்கல, அவளை பார்த்து பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு தானே சொன்ன. அதனாலதான் இந்த விஷயத்த சொல்றேன். நிலா உனக்கு வேண்டாப்பா. நீ என்ன சொல்ற? ஓகேனா, நீங்க என்னுடைய நன்மைக்கு தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். உங்க விருப்பம் தான் என் விருப்பம் என்று கூறினாலும் அவர் கூறிய எந்த காரணமும் அவளை வேண்டாம் என்று முடிவு செய்ய அவனது மனதிற்கு போதுமானதாக இருக்கவில்லை. நிலாவின் அப்பா வாங்கிய கடனுக்காக அந்த ஊர் பெரிய மனிதன் நிலாவிடம் தவறாக நடந்திருந்தால் கூட அதில் நிலாவின் தவறு என்ன இருக்கிறது, அவளை மணப்பதில் என்ன தவறு இருக்கிறது என்றுதான் அவன் மனம் நினைத்தது. அவன் மனம் அவளையே நாடியது. அவனது முகம் மாறுவதை கண்ட சந்திரபோஸுக்கு அவன் நிலாவை உண்மையாக நேசிக்கிறான் என்பது புரிந்தது. பகுதி எட்டு நிறைவடைந்தது. பகுதி ஒன்பதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.